Ausfahrt auf Bremgartenstraße.
Sumanthiran ஐயா அவர்கள் யாழ் முதலமைச்சராக வெல்வாராக இருந்தால், மக்கள் அவரை ஆதரிப்பார்களாக இருந்தால் தான் அரசியலிருந்து உடனடியாக வெளியேறி விடுவேன். தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற பலர் சுமந்திரனுக்கு ஆதரவாக, அவர்களுடைய ஆதரவாளர்களும் ஆதரவாக வாக்களிப்பதற்கு சாத்தியம் இருக்கிறது.
In fünf Kilometern den Kreisverkehr an der zweiten Ausfahrt verlassen.
இப்பொழுது பாராளுமன்ற தேர்தல் வார மாதம் வரமாக இருந்தால் நிச்சயமாக அர்ஜுனா அவர்கள் தோல்வியைத்தான் தழுவுவார் என்பது எங்களுடைய கணிப்பு. வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி யாழ் முதலமைச்சர். ஆம், யாழ் முதலமைச்சர் கனவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலா அல்லது இருபத்தி ஆறிலா என்பது முடிவெடுக்க முடியாத முடிவாக இருக்கிறது. இருந்தாலும் கூட அடுத்த முதலமைச்சர் தேர்தல் வருவதற்கு முன்பாகவே இப்பொழுதே முதலமைச்சர் கனவிலே பலர் இருக்கிறார்கள். அதிலே குறிப்பிட்டு கூடக்கூடியவர்களாக இருந்தால் எம் ஏ சுமந்திரன் ஐயா அவர்கள் மற்றும் அர்ச்சுனா வைத்தியர் எம்பி அர்ச்சுனா அவர்கள் மற்றும் அரசல் புற புரசலாக நாங்கள் அறியக்கூடியது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் அந்த கனவிலே இருப்பதாக கூறப்படுகிறது. சரி, நாங்கள் யார் எப்படி இருந்தாலும் நாங்கள் இருவரை ஒப்பீடு செய்து பார்க்கின்ற பொழுது, அதாவது சுமந்திரன் அவர்களா அல்லது அர்ச்சுனா அவர்களா என்று பார்க்கின்ற பொழுது, இப்பொழுதே ஒவ்வொருவரையும் அர்ச்சுனா தன்னுடைய பாணியிலே அவர்களை வெறுப்பேற்றுகின்ற அளவிற்கு பேசிக்கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே அவர் கொடுத்திருந்த ஒரு அறிக்கையோ அல்லது செவியோ அதிலே நான் கண்ட பார்க்கின்ற பொழுது அறிந்த அளவிலே Sumanthiran ஐயா அவர்கள் முதலமைச்சராக, யாழ் முதலமைச்சராக வெல்வாராக இருந்தால், மக்கள் அவரை ஆதரிப்பார்களாக இருந்தால் தான் அரசியலிருந்து உடனடியாக வெளியேறி விடுவேன், தான் விலகி விடுவேன், வெளியேறி விடுவேன் என்று ஒரு அறிக்கையை விட்டிருப்பதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
In einem Kilometer den Kreisverkehr an der ersten Ausfahrt auf Bremgartenstraße verlassen.
இது எவ்வளவு தூரம் சரிவரும், அதாவது உண்மை பொய் என்பதை உங்களுக்கே தெரியும். நிச்சயமாக அர்ச்சுனா யார் வந்தாலும் சரி, யார் தோத்தாலும் சரி, தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை விட்டு விலக மாட்டார். நிச்சயமாக அவர் முதலமைச்சர் தேர்தலிலே தான் போட்டியிடுவாராக இருந்தால் நிச்சயமாக அதுதான் அவருடைய கடைசி அரசியல் முழுக்காக இருக்கும் என்று கூற வேண்டும். ஆம், அர்ச்சுனா அவர்கள் தனக்கு ஏதோ பெரிய ஆதரவு இருக்கின்றது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
Den Kreisverkehr an der ersten Ausfahrt auf Bremgartenstraße verlassen.
நிச்சயமாக பெரிய அளவிலே, அதாவது சுமந்திரனுக்கு இருக்கின்ற அளவு கூட்டி கழித்து பெருக்கி பார்க்கின்ற பொழுது சுமந்திரனுக்கு இருக்கின்ற ஆதரவு அளவிற்கு அர்ச்சுனாவுக்கு இல்லை. அவருக்காக ஒரு சில விசிறிகள், ஒரு சில எழுச்சியாளர்கள், ஒரு சிலர் திடீரென்று வந்த அவருடைய எழுச்சி பேச்சுக்கள், அவர் தட்டி கேட்கின்ற தன்மை, நிச்சயமாக Archuna அவர்கள் நாங்கள் குறைத்து மரியாதை போட முடியாது.
Den Kreisverkehr an der zweiten Ausfahrt auf Oberdorfstraße verlassen.
சுமந்திரன் அவர்கள் சட்டத்துறையிலே வல்லுநராக இருக்கின்றார். அவ்வளவு தூரம் சட்டத்துறையிலே இருக்கின்ற உச்சத்திலே இருக்கின்றார் என்று நாங்கள் கூற வேண்டும். அதாவது சுமந்திரன் வந்து தமிழ் மக்களுக்கிடையே மாத்திரமல்ல, இஸ்லாமிய மக்களுக்கிடையே, Sinhala மக்களுக்கிடையே என்று நாங்கள் தொகுத்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே அவர் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு திறமைசாலியான ஒரு சட்டத்தரணி என்பதை நாங்கள் மறக்க முடியாது.
In ungefähr eineinhalb Kilometer den Kreisverkehr an der zweiten Ausfahrt verlassen.
நாங்கள் சுமந்திரன் அவர்கள் மீது எந்தவித காட்புணர்வோ இல்லை. இருந்தாலும் ஒரு சில விடயங்களில் எங்களுக்கு அவருடைய கொள்கைகளிலே மாத்திரமல்ல, அவர்களுடைய அணுகுமுறை, அவருடைய நகர்வுகளிலே ஒரு சில விடயங்களிலே நாங்கள் இப்பொழுது முன்வைக்க விரும்பவில்லை. நிச்சயமாக எங்களுக்கு அது திருப்தி இருக்கிறது, அதில் விமர்சனங்கள் கூட இருக்கிறது. இருந்தாலும் கூட அதே போல அர்ச்சுனா அவர்கள் மீதும் எங்களுக்கு தனிப்பட்ட முறையிலே எதுவும் இல்லை. உண்மையான விடயத்தை நாங்கள் பேச வேண்டும். அர்ச்சுனா அவர்கள் ஒரு வைத்தியர், அதுவும் திறம்பட்ட திறமான தரமான வைத்தியர் என்று நாங்கள் நூறு வீதம் எடுத்துக்கொள்ளவும் முடியாது.
In einem Kilometer den Kreisverkehr an der zweiten Ausfahrt verlassen.
அதற்கான நிரூபணங்களை அவர் செய்து காட்டவில்லை. அவருடைய காலப்போக்கிலே அது நடைபெறுகின்றதா இல்லையா என்று கூற முடியாது. அவர் அரசியலுக்குள்ளே குதித்து விட்டார். அர்ச்சுனாவை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது பாராளுமன்ற எலெக்ஷனில், அதாவது பாராளுமன்ற தேர்தலிலே அவர் வெற்றி பெற்றது உண்மைதான். அவருடைய எழுச்சியும் சாவகச்சேரி மக்களுக்கு தேவைப்பாடு இருந்தது. சாவகச்சேரி மக்களுடைய ஒரு சில இந்த வைத்தியசாலையினுடைய ஊழல்களை வெளியே கொண்டு வந்தார். அதனால் பலரால் அவர் அழுத்தப்பட்டார். அழுத்தங்களுக்கு சாவகச்சேரி மக்கள் ஒரு கட்சியின் பின்னால் நின்று, ஆனால் அதன் பிற்பாடு அந்த கட்சிக்கும் அர்ச்சுனா அவர்களுக்கும் முரண்பாடான கருத்துக்களினால் அவர்கள் தூற்றப்பட்டார்கள், அவர்கள் வெளியேறினார்கள், அவர்கள் தொடர்ந்து ஆதரவு செலுத்தவில்லை. இருந்தாலும் மக்கள் அவருக்கு ஆதரவு செலுத்தி அந்த ஆர்ப்பாட்டத்தின் பிற்பாடு ஏற்பட்ட சுட சுட அந்த ஆப்பத்தை பார்த்து நாங்கள் சாப்பிடுவது போல உடனடியாக அந்த பாராளுமன்ற எலெக்ஷன் தேர்தல் நடைபெற்ற உடனடியாகவே அவருக்கு அதிகமான வாக்கு கிடைத்தது. இந்த இருந்தாலும் ஒரு அதிருப்தியான ஒரு துன்பியலான சம்பவம் அவருக்கு. அவர் மயூரன் அவர்களை உள்வாங்கிக் கொண்டார், பலரை உள்வாங்கிக் கொண்டார். அத்தனை பேரையும் வைத்துக் கொண்டு மயூரனையும் வைத்துக் கொண்டு தொடர்ந்து அவர் பயணித்திருந்தால் அவர் நிச்சயமாக ஒரு ஆசனம் அல்ல, மூன்று ஆசனத்துக்கு குறையாமல் பெற்றிருக்க முடியும். அது அவருடைய கஷ்ட காலமோ அல்லது மயூரன் அவர்களுடைய நல்ல காலமோ அது வேறு விடயம், அது முடிந்த கதை. இருந்தாலும் கூட இந்த முதலமைச்சர் தேர்தலிலே அர்ச்சுனா அவர்கள் போட்டியிடுவாராக இருந்தால் அவருக்கு ஆதரவு செலுத்துவதற்கு முன்பு பாராளுமன்ற தேர்தலிலே அவருக்கு ஆதரவு செலுத்திய அளவிற்கு வாக்கு வாங்கி நிச்சயமாக இப்பொழுது இல்லை. இப்பொழுது பாராளுமன்ற தேர்தல் வார மாதம் வரமாக இருந்தால் நிச்சயமாக அர்ச்சுனா அவர்கள் தோல்வியைத்தான் தழுவுவார் என்பது எங்களுடைய கணிப்பு. அது சில வேளை வெற்றியை தழுவுவாரா இல்லையா என்பது அது பொதுவாக நாங்கள் பார்க்க வேண்டியபடி. இருந்தாலும் கூட இந்த முதலமைச்சர் தேர்தல் என்று பார்க்கின்ற பொழுது எப்படி தோல்வியை தழுவுவார் என்று பார்த்தால், அதாவது சுமந்திரன் அவர்களை விட குறைந்த வாக்கு, மிக மிக குறைந்த வாக்குத்தான் வாக்குகள் தான் இவருக்கு விழும். இவருக்கு ஆதரவு பகிரப்படுகின்ற பொழுது, அதாவது அனைத்து இடங்களிலும் பகிரப்படுகின்ற பொழுது யாழ் யாழ்ப்பாணத்திலே நிச்சயமாக இவர் இவருக்கு மிக சொற்ப வாக்குகள்லாம் பெறுவதற்கு இவருக்கு அந்த சந்தர்ப்பங்கள் இருக்கிறது.
In einem Kilometer den Kreisverkehr An der zweiten Ausfahrt auf Zentralstraße verlassen.
அதே வேளையிலே சுமந்திரனிற்கு ஸ்ரீதரன் தரப்பு எதிர்ப்பை தெரிவித்தாலும் கூட ஸ்ரீதரன் தரப்பில் உள்ளவர்கள் நிச்சயமாக அர்ச்சுனா தரப்புக்கு வாக்களிக்க மாட்டார்கள். அதே வேளையிலே மற்ற கட்சிகளாக இருந்த என்பிபியாக இருக்கட்டும், என்பிபி ஆதரவாளர்களாக இருக்கட்டும், அல்லது எதிர்ப்ப அதிருப்தியாளராக இருக்கட்டும், கஜேந்திரகுமார் ஆதரவாளர்களாக இருக்கட்டும், அல்லது கஜேந்திரகுமார் அவர்களுடைய அதிருப்தியான நபர்களாக இருக்கட்டும், அந்த வாக்குகள், அதாவது மற்ற மற்ற அதிருப்தியான வாக்குகளும் கூட அர்ச்சுனாவுக்கு விழுவதற்கு, அர்ச்சுனாவுக்கு கிடைப்பதற்கு எந்தவித சாத்தியமும் இல்லை.
Den Kreisverkehr an der zweiten Ausfahrt auf Zentralstraße verlassen.
அதாவது ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்கள் நிச்சயமாக அர்ச்சுனாவை ஆதரிக்க மாட்டார்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய ஆதரவாளர்களோ அதிருப்தியாளர்களோ நிச்சயமாக அர்ச்சுனாவை ஆதரிக்க மாட்டார்கள். அதே வேளையில் அர்ச்சுனாவுக்கு இருக்கின்ற ஒரு சொற்ப ஆதரவாளர்கள் மாத்திரம்தான் அவருக்கு ஆதரவு செலுத்துவார்கள்.
In siebenhundert Metern den Kreisverkehr an der zweiten Ausfahrt auf Wohlerstraße verlassen.
ஆனால் சுமந்திரனுக்கு வாக்கு என்று பார்க்கின்ற பொழுது சென்ற அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பிற்பாடு சுமந்திரனுடைய நகர்வுகள் சற்று மக்களோடு ஒற்றுமையாகவும் மக்கள் பலர் மற்றும் அடுத்த கட்சிக்காரருடைய ஆதரவாளர்கள் சுமந்திரனை விமர்சித்தாலும் கூட அவருடைய பக்கமும் முன்பை விட சற்று ஆதரவு, அவருடைய சட்ட நகர்வுகள் என்ன சர்ச்சை வந்தாலும் அந்த இடத்திலே நிற்பது போன்ற ஒரு சில விடயங்களில் மக்களுடைய ஆதரவு அர்ச்சுனாவை விட சுமந்திரனுக்கு அதிகமாக வருவதற்கும், தமிழரசு கட்சி ஒட்டுமொத்தமாக அவரை முதலமைச்சராக வருவ ஆதரிக்குமாக இருந்தால், அனுமதிக்குமாக இருந்தால், அதாவது முதலமைச்சர் தேர்தலுக்கு தமிழரசு கட்சி சுமந்திரன் அவர்களை அனுமதிக்குமாக இருந்தால் நிச்சயமாக தமிழரசு அரசு கட்சியிலே இருக்கின்ற பலர் சுமந்திரனுக்கு ஆதரவாக, அவர்களுடைய ஆதரவாளர்களும் ஆதரவாக வாக்களிப்பதற்கு சாத்தியம் இருக்கிறது.
Den Kreisverkehr an der zweiten Ausfahrt auf Wohlerstraße verlassen. In fünf Kilometern den Kreisverkehr an der zweiten Ausfahrt verlassen.
நிச்சயமாக அவர்கள் போய் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கோ அல்லது என்பிபி கட்சி ஆதரவாளர்களுக்கோ என்பிபி கட்சிக்கோ அவர்கள் ஆதரவு செலுத்த மாட்டார்கள் என்பதில் நிச்சயமாக உறுதியாக கூறலாம். அந்த வகையிலே நாங்கள் சுமந்திரன் அவர்கள் யாழ் முதலமைச்சராக வருகிறாரோ இல்லையோ, நிச்சயமாக அர்ச்சுனா வருவதற்கு நிச்சயமாக சாத்தியமே இல்லை. அர்ச்சுனா வருவதற்கு அது ஒரு பத்து வீத சாத்தியம் கூட இல்லை. அதற்கிடையில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குமாக இருந்தால், தலைகீழாக போகுமாக இருந்தால், ஏதாவது ஒரு சாதகமான ஒரு நிகழ்வு அல்லது சம்பவம் நடக்குமாக இருந்தால் சில வேளைகளில் அர்ச்சுனா வருவதற்கு அது ஆண்டவன் தான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் இப்பொழுது நாங்கள் பார்க்கின்ற பொழுது அர்ச்சுனாவுக்கு இருக்கின்ற ஆதரவு அலையிலே அதை விட சுமந்திரன் அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் முதலமைச்சராக அர்ச்சுனா வருகிறாரா, சுமந்திரன் வருகிறாரா, வேறு யாரும் வருகிறார்களா என்பதை நாங்கள் முடிவாக கூற முடியாது. ஆனால் நாங்கள் முன்பே கூறியிருந்தோம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் முதலமைச்சர் தேர்தலை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார், அவர் வருவதற்கு சாத்தியம் இருக்கிறது என்று. இருந்தாலும் கூட அவர் சங்கு கட்சியோடு இணைந்ததன் பிற்பாடு அதனுடைய சாத்தியம், அதனுடைய வாசனை அல்லது அதனுடைய சாதகமான அந்த தென்றல் காற்று நிச்சயமாக சற்று மாறி சுடுகாடு காற்றாக அடிக்கின்ற அளவிற்கு அவருடைய பக்கம் மாறியிருக்கிறது. அவருக்கு பல விமர்சனங்கள் அவருடைய ஆதரவாளர்கள் ஊடாகவே முன்வைக்கப்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பிற்பாடு அவர்கள் உடைய அவர்களுடைய நகர்வுகள் மாத்திரமல்ல, அவர்கள் இருக்கின்ற இருந்த ஆதரவு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்பாக, உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்பாக என்று நாங்கள் முடிவாக பிரித்து பார்க்கலாம். அவ்வளவு தூரம் அவர்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பிற்பாடு அவர்கள் மாத்திரமல்ல, அவர்களை எதிர்த்து நின்ற எதிர்த்து நின்ற அந்த விமர்சனம் செய்பவர்களும் அவர்களை சற்று கீழே தள்ளி இருப்பதையும், அந்த அவர்களுடைய அந்த மாற்று கருத்தான அந்த நடை பாதை மாற்றப்பட்டு அத்தனை வாக்குகளும் ஸ்ரீதரன் அவர்களுடைய பக்கத்தில் சென்றதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. தமிழரசு கட்சிக்கும் அமோகமான வெற்றியை அது பெற்றுக் கொடுத்ததாக இருந்தது. நிச்சயமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தமிழரசு கட்சியோடு இணைந்திருந்தால் நிச்சயமாக உச்சக்கட்ட நிலைமைக்கு வந்திருக்கலாம். அதே வேளையில தமிழர் கட்சிக்கு ஆதரவு செலுத்தியிருந்தால் நிச்சயமாக சுமந்திரனோடு பேசியோ ஸ்ரீதரனோடு பேசியோ நிச்சயமாக அடுத்த முதலமைச்சர் தேர்தலில், யாழ் முதலமைச்சர் தேர்தலில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை நியமித்திருப்பார்கள் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. ஆனால் இப்பொழுது நாங்கள் பார்க்கின்ற பொழுது சங்கு கட்சியினூடாக கஜேந்திரகுமார் குழுமம் இணைந்து நிச்சயமாக கஜேந்திரகுமார் Ponnambalam அவர்களை முதலமைச்சர் தேர்தலில் நிறுத்துவார்கள் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை.
In einem Kilometer den Kreisverkehr an der zweiten Ausfahrt verlassen.
அதிகமாக நாங்கள் நம்புகிறோம், யாழ் முதலமைச்சர் தேர்தலில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் போட்டியிடுவார்கள், அர்ச்சுனா அவர்கள் போட்டியிடுவார்களா இல்லையா என்பது கடைசி நிமிடத்தில் தான் தெரியும். சுமந்திரன் அவர்களும் போட்டியிடுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், போட்டியிடுவார் என்று நாங்கள் நினைக்கிறோம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் முதலமைச்சர் கதிரையை அலங்கரிக்க போகின்றார்களா? சுமந்திரன் எம் ஏ சுமந்திரன் ஐயா அவர்கள் அலங்கரிக்க போகின்றார்களா? அல்லது வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா Ramanathan அவர்கள் அலங்கரிக்க போகின்றார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
In vierhundertfünfzig Metern den Kreisverkehr an der zweiten Ausfahrt verlassen.
அத்தோடு கூட என்பிபி கட்சியிலும் யாரோ ஒருவரை நிறுத்துவார்கள், அவர் யார் என்பதும் கேள்விக்குறி. தொடர்ந்தும் நாங்கள் இந்த முதலமைச்சர் தேர்தல் தொடர்பான ஒரு சில அலசல்களை இப்பொழுது மேலாலே நாங்கள் ஒரு பரவலான ஒரு அலசலாக செய்திருக்கின்றோம்.
Den Kreisverkehr an der zweiten Ausfahrt verlassen.
இனிமேல் ஒவ்வொருவரை தனித்து தனித்து வைத்து நாங்கள் அந்த அலசலை செய்வதற்காக இருக்கின்றோம். எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். முகநூல் பக்கத்தை லைக் செய்ய மறக்காதீர்கள். எங்களுடைய யூடியூப் சேனல் பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக உங்களுக்கு செய்திகள் கிடைப்பதற்கு. இந்த செய்தியிலோ அலசலோ ஏதாவது தவறுகள் இருந்தால், கருத்து தவறுகள் ஏதாவது இருந்தால் தயவு செய்து நாகரீகமான தமிழிலே திட்டுங்கள். நீங்கள் திட்டுங்கள், உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்குத்தான் இந்த ஒவ்வொரு பதிவுகளையும் பார்க்கின்ற உங்களுக்குத்தான் அருகதை இருக்கிறது. எம்மை திருத்துவதற்கும் திட்டுவதற்கும் ஊடகங்களை மக்களின் பால், அதாவது மக்களிற்கான ஊடகங்களாக கொண்டு செல்வதற்கும் உங்கள் நீங்கள் தான் நீதிபதிகள். நிச்சயமாக இந்த செய்திகளை பார்ப்பவர்கள் கேட்பவர்கள் தயவு செய்து எம்மை திட்டுங்கள், ஆனால் நாகரிகமான தமிழில் திட்டுங்கள்.
Weiter auf Nationalstraße eins.
உங்களுக்கு எங்களுக்கு ஒரு கருத்து சரியாக இருக்கலாம், உங்களுக்கு ஒரு கருத்து சரியாக இருக்கலாம். நீங்கள் கூறுகின்ற கருத்து தவறாக இருந்தாலும் உங்களுடைய கருத்து உங்களுக்கு சரியான கருத்து என்பதால் Lanka four ஊடகம் மிகவும் பணிவாக கேட்டுக்கொள்கின்றது. திட்டுங்கள், ஆனால் செந்தமிழையும் சுத்தமான பைந்தமிழையும் தயவு செய்து கொச்சை தமிழிலோ தூஷணத்திலோ ஒற்றை வளவோ திட்டாமல் மரியாதையாக திட்டுங்கள்.
In ungefähr eineinhalb Kilometer den Kreisverkehr an der zweiten Ausfahrt verlassen.
நன்றி, வணக்கம். Lanka four ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.